ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உலகம் இருளை நோக்கி நகர்ந்தாலும் உன் வாழ்வில் ஒளியானது வரும். வரும் திங்களில் இருந்து நல்ல நேரம் ஆரம்பமாகும். எதையும் செய்யும் துணிச்சல் வரும். இன்றிலிருந்தே மனதில் ஒரு மாற்றம் வரும். உயர்ந்த எண்ணங்கள் மனதில் உள்வரும். தாழ்ந்த எண்ணங்கள் மனதை விட்டு வெளியேறும். சில பயணங்கள் செல்ல திட்டமிட்டு அதனை தள்ளிப்போட்டாய். இப்போது தள்ளிப்போகாமல் சரியாக நடக்கும். உன் மனதில் உள்ள ஆசைகள் ஒவ்வொன்றாக எழுது. அது என் திருவருளால் நடப்பதாக கற்பனை செய்துகொள். அவற்றில் எது உனக்கு நன்மையானதோ அவை அனைத்தும் விரைவில் கிடைக்கும். பிள்ளையே, நேற்று நீ ஏற்றிய அந்த தீபம், அது ஒரு தீபம் மட்டுமல்ல, அது உன் நம்பிக்கையோடு கூடிய ஆன்மாவின் ஒளி. அந்த ஒளி என் கையிலே வந்து சேர்ந்துவிட்டது. அதனாலே இன்று உனக்கு தடைகள் குறையும். உன் மனசு தைரியம் பெறும். இன்று உனக்கு எத்தனை வேலைகளோ தேவைகளோ இருந்தாலும் அதற்கு நான் பக்கபலமாக உன் பக்கம் நிற்கிறேன். உன் மனசுக்குள் முருகன் இருக்கிறேன் என்ற எண்ணமே உன் பலமாக மாறும். வேண்டிய கடமைகள் எல்லாவற்றுக்கும் நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். எங்கு உனக்கு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் வலிமையை இன்று உனக்கு தருகிறேன். இன்று காலை முதல் என் அருள் உன்னோடே இருக்கும். உன்னுடன் நல்ல மனிதர்கள் துணை நிற்பார்கள். உனக்கு தேவையான உதவி கிடைக்கும். உன் மனம் சுறுசுறுப்புடன் இருக்கும். உன் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். உன் விதி இனி நல்லபடியாக மாறப் போகிறது. நீண்ட நாட்களாக காத்திருந்த பணம் வந்து சேரப்போகிறது. கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து உன் வாழ்க்கையில் யோகமும் நற்பலன்களும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இனி உனக்கு தடைகள் குறையும். வாய்ப்புகள் திறக்கும். உன் முயற்சிகள் பலிக்கும். நீ நம்பி முன்னேறு பிள்ளையே. பிள்ளையே, அப்பா அழுது அழுது கண்ணீர் வற்றிப்போய்விட்டது. இனி எனக்கு அழக்கூட தெம்பில்லை என்று என்னிடம் கூறினாய். கண்ணீர் வற்றிவிட்டது, ஆனால் உன் முகத்தில் புன்னகை பூப்பதற்கான வழியை நான் உன் வாழ்வில் ஏற்படுத்திவிட்டேன். இனி உன் முகத்திற்கு கண்ணீர் பொருந்தாது. புன்னகைதான் இனி நீ அணிய வேண்டிய ஆபரணம். உனக்காக சில உருவில் நான் வருவேன். உனக்கு புன்னகை தருவேன். யாமிருக்க எதுவும் உனக்கு வெற்றியே. பிள்ளையே, நீ கோபப்பட்டால் உன் எதிரிக்கு நஷ்டம் இல்லை. அது உனக்குத்தான். உன் எதிரி வென்றுவிடுகிறான் உன்னை கோபப்பட வைப்பதில் என்பதை புரிந்துகொள். கோபத்தை விடு. குறிக்கோளை நினைவில் கொள். முன்னேறி செல். பிள்ளையே, உன்னை யார் கேவலப்படுத்தினாலும் புறக்கணித்தாலும் அதனால் உன் மதிப்பு குறையாது. காலம் என்பது என் கையில் இருக்கும் சக்கரம், அது எப்படி வேண்டுமானாலும் மாறும். இன்று தனிமையிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் நாளை உலகையே உலுக்கி நிற்பவர்கள் ஆகிறார்கள். அதனால் உன் மனம் தளர வேண்டாம். உன்னை யாரும் மதிக்காவிட்டாலும் என் பார்வையில் நீ மிகப்பெரிய பிள்ளை. உன் நேரம் வரும், அந்த நேரத்தில் உன் ஒளி உலகையே கவர்ந்து விடும். அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. மிக அருகில் இருக்கிறது. பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்க்கை முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது.
பிள்ளையே, பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்துவிடுவேன். உன்னை இந்த முருகன் கைவிடமாட்டேன் என்ற நம்பிக்கையோடு ஓம் முருகா என்று சொல்.
பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீங்கள் பார்க்கும் பார்வையில் நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்னும் ஞானத்தை நான் உனக்குத் தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டு இருப்பது நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, தைரியமாக இரு. பிள்ளையே, உன் பாதையில் எத்தனை தடங்கல் வந்தாலும் அதனை தகர்த்து எறிந்து உன்னை வழிநடத்திச் செல்வேன். கலங்காதே, உன் பாதையில் தொடர்ந்து முன்னேறிச் செல். உன் முன்னே பக்கத்துணையாய் நான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இந்த முருகனும் மட்டும்தான். அதை சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்திற்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்திற்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்று. சர்வமும் நானே. இந்த முருகன் இருக்க உன் நிலைமை நிமிடத்தில் மாறும். பிள்ளையே, எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை தொல்லைகள் வந்தாலும் பாதகமில்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராக்கிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். என் பிள்ளைகளைக் கண்டு விதி பயந்து ஓடும். உன் வாழ்க்கை சிறந்து விளங்கும். பிள்ளையே, உன் முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்கின்ற காலம் இதுவே. எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து வா. தூரத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சினை குறித்து பிரார்த்தித்தாய், அவர்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும். வேலை மாறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இரவில் அதிக நேரம் கண்விழித்து இருந்துவிட்டு பகலில் நீண்ட உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றுங்கள். வெற்றி வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். நீங்கள் மாறும் போது வாழ்க்கையும் மாறும். அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கதான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட கஷ்டங்களும் நான் அறிவேன். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை காத்திரு என் குழந்தையே, குழப்பம் வேண்டாம், காத்திரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்துவிட்டாய். இது மற்றவர்களுக்கு புரியப் போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். பிள்ளையே, உன் வாழ்க்கையை விட்டு ஒரு நொடிப்பொழுது கூட நான் பிரியமாட்டேன். உன்னை கவசம் போல் காப்பேன். பிள்ளையே, உன் கர்மவினையால் உனக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து உன்னை அவ்வப்போது நான் காத்து நிற்கிறேன். அந்த துன்பங்கள்தான் உன்னை வாழ்க்கையில் நல்ல இதத்திற்கு கொண்டு செல்கிறது என்பதை நீ புரிந்துகொள். ஒருபோதும் நான் துன்பத்தை தருகிறேன் என்று நீ நினைக்காதே. துன்பங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு உண்மையாகவே தருகிறேன். என்னை நம்பு. உனக்கு நான் உனது கர்ம வினையால் ஏற்பட்ட துன்பங்களை அனுபவித்து முடித்த பிறகு இன்பத்தை மேலும் மேலும் கொடுத்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
என் பிள்ளையே முருகா, நீங்கள் என்னை எந்த அளவிற்கு பாதுகாத்தாலும் என் மனம் எதிர்கொள்ளப்போகும் கவலைகளைப் பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறது. வரும் மகிழ்ச்சியைக் கூட முழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் வரப்போகும் துன்பம் ஏனோ மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறாய். இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை இருக்கும். ஒரு கவலையை பல நாட்கள் சுமக்க முடிகிற உன்னால் ஏன் மகிழ்ச்சியை மட்டும் சில மணி நேரம் கூட சுமக்க முடியவில்லை என்று யோசி. நீ கவலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறாய். ஆனால் சில மகிழ்ச்சியான நினைவுகளை சுமந்து பல கவலைகளில் இருந்து விடுபட முடியும். இப்போது உன் மனதில் உள்ள கவலைக்கும் தீர்வு தருகிறேன். இப்போதே அந்த கவலைகள் தீர்வதற்கான செயலை செயல்படுத்துகிறேன். என் பிள்ளையே, உன் வேதனை அறிவேன். இது முதல் முறை அல்ல, பலமுறை உனக்கு இந்த வேதனையை சிலர் தந்துள்ளனர். எந்த ஒரு முன்னேற்றத்திலும் சிலர் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள். அல்லது உன்னுடைய தன்னம்பிக்கையே நொறுங்கும்படி பேசுவார்கள். அதற்காக மனம் உடைந்து போகாதே. என் பிள்ளையே, நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெறத்தான் போகிறாய். நீ உறுதியாக இரு. உன் மனம் இளகியதாக இருப்பதால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பு தொடர்கிறது. வாழ்க்கை உன் உறுதித்தன்மையை அதிகரிக்கவே சில பாடங்களை தொடர்ந்து தந்து வருகிறது. எதனையும் கண்டு கலங்காமல் உன் பாதையில் உறுதியாக பயணித்து இரு. பிள்ளையே, உனக்கு மூன்று முக்கியமான அறிவுரைகள். முதலில் ஒரு சேமிப்பு தனியாக தொடங்கு. குறைந்த அளவே ஆனாலும் அந்த சேமிப்பில் சேமித்துக் கொண்டு வா. ஒரு முக்கியமான காரணத்திற்காக அது பயன்பட போகிறது. அதுவரை உன் சேமிப்பு அதில் தொடரும். அந்த நேரத்தில் அது உனக்கு பயன்படும். இரண்டாவது, முடிந்தவரை தனித்திரு, கொஞ்சம் மௌனம் பழகு. மூன்றாவது அறிவுரை, அவசியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதே. யாருடைய மனமும் உன் வார்த்தைகளால் காயப்படாமல் பார்த்துக்கொள். இந்த மூன்று அறிவுரைகளை பின்பற்றி வா. எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு, பின்பு புரியும். பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் நீண்ட நாட்களாக ஒரு சொல்ல முடியாத சோகம் உறைந்துள்ளது. அதை யாரும் உணராமல் உன் புன்னகையின் பின்னால் மறைத்து வைத்துள்ளாய். அந்த ஒரு விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்ற நம்பிக்கையோடு நீ பொறுமையை கையில் ஏந்தி நிற்கிறாய். உன் பொறுமையின் பலன் விரைவில் தருவேன். உனக்கான தீர்வு நீ எதிர்பார்த்ததை விட மிக அழகாக வந்து சேரும். உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கும். மீண்டும் தலைநிமிரப் போகிறாய். அந்த நிமிடம் நெருங்கிவிட்டது. நான் உன்னுடன் இருக்கிறேன். பிள்ளையே, இருள் சூழ்ந்திருந்த இரவுகள் எல்லாம் மெதுவாக விலகிவிடும். நீ இத்தனை நாள் தாங்கிக் கொண்ட காயமும் கவலையும் இன்று முதல் ஆடத் தொடங்கும். நீ சிரிக்க மறந்த அந்த முகத்தில் மீண்டும் மகிழ்ச்சி அடையச் செய்வேன். இன்று நீ செய்யப்போகும் காரியம் அனைத்தும் எனது அருளால் வழிநடத்தப்படும். பயந்து கொண்டிருக்கும் உன் மனதை நான் பிடித்து நிறுத்துவேன். உன் மனம் அமைதியை அடையும். உன் பாதை தெளிவடையும். கண்களை மூடி என்னை நினைத்தால் உன் வாழ்வின் சுமைகள் ஒன்றன்பின் ஒன்றாக குறையத் தொடங்கும். உனக்கு நான் சொல்வது, நம்பிக்கையுடன் முன்னேறு. உன்னை தடுக்கும் எதுவும் இனி வேரூன்றி நிற்காது. நீ எடுக்கு ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கே துணையாக இருக்கும்.
என் பிள்ளையே, உன்னோடு அதிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை நீ பகிரும்பொழுது. அவர்கள் மனதில் உன்னைப் பற்றிய அபிப்பிராயத்தை அவர்கள் தனக்கேற்ற மாதிரி உருவாக்கிக் கொள்வார்கள். பிறகு அவர்கள்தான் உன் வாழ்வில் அனைத்தையும் வடிவமைப்பவர்களாக மாறுவார்கள். அவர்கள் கூறுவதை நீ ஆமோதிக்கவில்லை என்றால், நீ பகிர்ந்த விஷயங்களை உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் கூறி, உன்னை சீர்குலைய செய்பவர்கள் அவர்கள்தான்.
பிள்ளையே, ஒரு பிரச்சனையை கவலையாக மாற்றுவதும் நீயே, அதை துன்பமாக மாற்றுவதும் நீயே. கவலையை உருவாக்கி ஆறுதலை தேடி மேலும் துன்பத்தை அனுபவிக்காமல் இறை நாமத்தை கூறி கடந்துவிடு. வந்த துன்பங்கள் அனைத்தும் உன்னை வாழ்வில் பக்குவப்படுத்த என்று மனதார ஏற்றுக்கொண்டு கடந்துவிடு. உன்னை இப்படித்தான் நான் பாதுகாக்க நினைக்கிறேன், இதை புரிந்து செயல்படு. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு உனது கடமைகளை செய்.
பிள்ளையே, உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. இது நடக்குமோ அது நடக்குமோ என்று சிந்தனையில் எண்ணுவதை விட, என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்று என் மீது முதலில் பரிபூரண நம்பிக்கைக்குள். என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது. பிள்ளையே, நீ காத்திருந்தாய். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போ யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ நல்ல மாற்றங்களை காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. இந்த முருகன் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நீ விரும்பிய அனைத்தையும் பெறுவாய்.
பிள்ளையே, புரிந்து நடந்தால் வாழ்க்கை இனிக்கும். தவறு யாருடையதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல்தான் உன் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்க போகிறாய். யாமிருக்க பயமேன் உனக்கு.
பிள்ளையே, நீ விருப்பப்பட்டது உன் கைகளுக்கு வரவில்லையே என்று ஏக்கம் கொள்ளாதே. அது உன்னிடம் வரும். ஆனால் உன்னிடம் வந்து சேர சிறிது நேர காலம் ஆகும். என் மீது நம்பிக்கை வைத்து அடுத்த விஷயத்தை நோக்கி செல்ல பல ஆச்சரியங்கள் நடக்கும். சில காரணங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். மீண்டும் உனக்கொரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகும். பிள்ளையே, வாழ்க்கை வேகமாக செல்கிறது. நாமோ வளர்ச்சி அடைய ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே என்று சிலருக்கு எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிலர் வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டனர். அவர்கள் இப்போது மகிழ்வுடன் இருக்கிறார்கள். சிலர் வாய்ப்பை தவறவிட்டு இப்போது வருந்துகிறார்கள். ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலம் எவ்வளவு வேகம் சென்றாலும் ஒரு நல்ல மாற்றம் சரியாக அமைந்துவிட்டால் போதும், எல்லாம் கிடைத்துவிடும். இந்த மாதத்தில் உன்னால் முடிந்த புண்ணியங்களை செய்வாயாக. புண்ணியங்களுக்கான பலனை அனுபவிக்கும் காலம். இப்போது செய்யும் புண்ணியமும் சேர்ந்து உனக்கு பலனை தரும் காலம். முருகன் அருளால் என் வாழ்க்கை பிரகாசிக்கப் போவதை காண்பேன் என்று நம்பு. ஒரு நல்ல மாற்றம் சரியாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் கண்ணீர் மட்டுமே பார்த்திருப்பாய். ஆனால் இனிவரும் நாட்கள் உனக்கான நாட்களாக அமையும். ஏனென்றால் உனது கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துன்பத்திலும் துயரத்திலும் கரைந்து கொண்டிருக்கிறது. நிம்மதி சந்தோஷம் ஆனந்தம் இனிமேல் உன் வாழ்வில் திக்கெட்டும் பரவும். என்மீது நீ கொண்ட நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன் பாதைகளை சரியானதாக மாற்றி உனது கஷ்டங்களை இவ்வளவு நாட்கள் தாங்கி வந்தாய் அல்லவா. ஆகையால் நீ அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு இன்பத்தை நான் உனக்கு தருவேன்.
நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை சிறப்பாக வாழவைப்பேன்.
பிள்ளையே, பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்பொழுதும் நீ மலை என உயர்ந்து நிற்பாய். அவர்கள் உன்னிடம் கைகட்டி நிற்பார்கள். உன்னை உயர்த்தி காட்டுவேன், நீயும் வாழ்ந்து காட்டுவாய். அன்பு குழந்தையே, உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். எப்போதும் உன்னை விட்டு பிரியாமல் இந்த முருகன் உன்னோடுதான் இருப்பேன். பிள்ளையே, வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழலிலும் நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி எடுத்து வைக்கும் அடிகள் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேற்றவே செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் வந்து விடுவாய். உன் உறுதியான பக்தி உன்னை காக்கும். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை நிறைந்த பாதையாக மாறுவது என் பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்துகொள், நான் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்துத் தருவேன்.
பிள்ளையே, சாந்தம் கொள். எதற்கெடுத்தாலும் மனதில் பதட்டத்தை வைத்துக் கொண்டு வாடாதே. பதற்றத்துடன் தேடும்போது எதுவும் கிடைக்காது. நிதானமாய் தேடும்போது எதுவும் சுலபமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். என்னை முழுமையாக மனதில் நம்புகிறாய். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சந்தேகம் வருகிறது. நடக்குமா என்று நினைத்து நீயே ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு பதட்டத்தோடு ஓடுகிறாய். என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிதானமாக உன் முயற்சிகளை செய். நிச்சயமாக அனைத்தும் கைகூடி வரும்.
பிள்ளையே, உன் கரங்களை நான் இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நீ என்னை மலையென நம்பு. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களை பார்த்தால் உன் மனம் தளர வேண்டாம். யார் முன்னாலும் கைகட்டி நிற்பது உன் விதியல்ல பிள்ளையே. நான் இருக்கையில் நீ எதற்காகவும் யாரிடமும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் உன் கரங்களை இறுகப்பற்றி இருக்கிறேன் உன் முருகன். உன் கையை நீட்ட வேண்டிய இடம் என் அருளை பெறுவதற்காக மட்டுமே. உன் தலையை குனிய வேண்டிய இடம் என் சந்நிதி முன் மட்டுமே. யாமிருக்க பயமேன் உனக்கு. பிள்ளையே, உன் மன ஆறுதலுக்காக கூறவில்லை. நிச்சயமாக இதுதான் நடக்கிறது உனக்கு. இனி நான் என்ன செய்யப்போகிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும், நான் என்ன தவறிழைத்தேன் என்று கலங்குகிறாய். கலங்காதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்மபலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நட்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நடக்கும் நட்பலன்கள் அனைத்தும் நிலையானதாக இருக்கும். கர்மவினைகள் நடந்தபொழுது தீயதுகள் எப்படி நிரந்தரம் இல்லையோ அதே போன்று நன்மைகளும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அனைத்து நன்மைகளும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும்.
பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்யப்போகிறாய். நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப்போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் சேர்ந்து பயணிக்கிறது. பிள்ளையே, நீ எத்தனை திறமை கொண்டாலும் உன்னை முன்னேற ஆசைப்படுபவர்களோடு நீ இல்லையென்றால் வெற்றி அடைய முடியாது.
அதனால் தான் நீ யாரோடு இருக்கிறாய் என்பதே முக்கியம். அப்படியே தான் உன் வாழ்க்கை பாதையும் அமையும். உன் பயணம் வெற்றி கொண்ட மனிதர்களோடு இருந்தால் வெற்றியின் பாதை உன் கண்ணுக்கு புலப்படும். அது உன்னோடு இருக்கும் மனிதர்களாக இருக்கலாம் அல்லது இந்த அப்பன் முருகனாகவும் இருக்கலாம். முடிவு உன் கையில். யாரோடு உன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வது என்பது உன்னுடைய விருப்பம். நான் என் அப்பா முருகனோடுதான் என் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வேன், அனைத்து வெற்றிகளையும் அடைவேன் என்று நம்பினால் என் வாழ்க்கை பயணம் என் அப்பா முருகனோடுதான் என்று பதிவிடு. என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் எடுத்து கொண்டதைவிட பெரிதாகதான் தருவேன் என்பதை என்றும் மறவாதே. உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன். எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே. சில தரமான செயல்களுக்கு தாமதம் ஆகும். நீ இழந்ததை நினைத்து கலங்காதே. ஒரு முடிவே எதற்கும் தொடக்கமாகிறது. நினைவில் கொள். நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன். பிள்ளையே, அனைத்தும் நீ திட்டமிட்டபடியே நடக்கும். கடந்த சில நாட்களாக சோர்வை தந்த எண்ணங்கள் மாறி புதிய உற்சாகம் தோன்றும். இதுவரை வாழ்க்கையில் வளைந்து விட்டுக்கொடுத்து சென்றவர்களுக்கு இப்போது வாழ்க்கையே வளைந்து கொடுக்கும். எதையும் சாத்தியமாக மாற்ற வாய்ப்பு தரும். உன்னுடைய ஒரு பெரிய வேண்டுதல் இப்போது நிறைவேறும். அமைதியான சூழல் கிடைக்கும். இனி ஞானமும் செல்வமும் ஒருங்கே பெற்று நிலைத்து நிற்பாய். என் முன் நீ விடும் கண்ணீர் துளிகளே உன் உண்மையான பக்தியை உணர்த்துகிறது. உன் உண்மையான பக்திக்கு என் அருள் என்றும் உன்னை சுற்றியே இருக்கும். உனக்கு இனி எங்கும் எதிலும் வெற்றிதான்.
பிள்ளையே, உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய். உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாய். அடங்காத உன் மனதினை என் நாமத்தால் அடங்க வைத்து பயின்று வருகிறாய். எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க பழகிக் கொண்டாய். இனி இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு இனிமேல் எளிதாகும். உன்னை குருவாக இருந்து இனி வழி நடத்துவேன். உன் கர்மவினைகளை இதுவரை தீர்க்க வைத்தேன். இனிமேல் இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். உன் மனதிற்குள்ளே உள்ளுணர்வு மூலம் என்னிடம் நீ கேட்கும் கேள்விகளை உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது உன் மூலமே உனக்கு விடை கிடைக்க செய்வேன். முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான நிதானத்தை உனக்கு தருவேன். அனைத்தையும் கடந்து வா, நான் இருக்கிறேன். என் கரங்கள் உன்னை காக்கும். பிள்ளையே, உன் விரலே உன் கண்ணை குத்தியது போல்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கிறார்கள். அன்பாக இருக்கும்போது ஒருவிதமாகவும் ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகமூடியிட்டு நடக்கிறார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுகிறாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ பட்ட துன்பங்கள் ஏற்கனவே ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தை ஜபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதி அடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, பற்று வேறு, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை புரிந்துகொள். கடமையை அமைதியாக செய்து வாழ்வை கடந்து வா, நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, என் நாமம் சொல்லி உன் மனதிற்குள் அமைதியை வளர்த்துக்கொள். அப்போதுதான் உனக்கு வரும் சூழல்களும் அமைதியாக இருக்கும், வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். அமைதியை உன்னிலிருந்து துவங்கு. நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் அமைதியான முறையில் கடந்து வந்தால்தான் மற்றவர்களிடம் அதுபோன்ற அமைதியான சூழல் காணப்படும். எப்பொழுதெல்லாம் உனக்கு குழப்பமான சூழல்கள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து என் நாமத்தை கூறு. அப்படியில்லையென்றால் என் ஆலயம் வந்து என் கண்முன் அமர்ந்து நல்ல நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கொண்டு செல். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரிசெய்து உன்னை நன்றாக வாழ வைப்பேன். பிள்ளையே, நீ யார் முன்னால் அவமானப்பட்டாயோ அவர்களுக்கு முன்னால் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் கூடிய விரைவில் தீரும். என் பிள்ளையே, நீ நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்தாய். உன் மனம் மகிழும்படியான நன்மை ஒன்று நடக்கப் போகிறது. அப்போது நீ நிச்சயம் மகிழ்வாய். எனக்கு நன்றி சொல்வாய். மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். கொஞ்சம் நிம்மதியாக உணர்வாய். வேலையில் சிறிய ஓய்வு கிடைக்கும். என் ஆலயத்திற்கு தூரத்திலிருந்து நீ வருவதாக ஒரு கனவு வந்திருக்கும். அந்த கனவு நனவாகும். குழந்தைகள் கொஞ்சம் கவலையான மனநிலையில் இருந்திருப்பார்கள். இப்போது அவர்கள் மனநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த முருகன் அருளால் உன் கர்ம வினைகள் குறைந்துள்ளன. பெரிய அளவில் நன்மைகள் நடக்க இருக்கின்றன என்பதை புரிந்துகொள். வினை நீங்கி நன்மை நடக்கும்.
ஓம் சரவணபவாய நமஹ.